Sea of Sri Lanka எனப்படும் நமது கடற்பரப்பு மற்றும் எமது நாட்டின் அமைவிடம் பூகோள அரசியலில் முக்கிய இடத்தை வகிக்கும் ஓர் கேந்திர நிலையம் என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயமே. உலகில் தற்போது என்ன நடைபெறுகிறது என்பதை நாட்டில் உள்ள நாம் அனைவரும் நிச்சயம் அறிந்து கொள்ள வேண்டும். பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக உலகில் இடம்பெறும் மிக முக்கியமான சம்பவங்களை உங்களுக்காக வழங்குகிறோம்.
மத்திய கிழக்கு நாடுகளில் உருவாகி இருக்கின்ற நெருக்கடி நிலைமை தொடர்பிலேயே முழு உலகமும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலும் ஈரானும் தீர்த்து கொள்ள முயலும் இந்த கொடுக்கல் வாங்கல் என்ன என்பதை முழு உலகமும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த மோதலின் முடிவு உயிர் சேதங்களில் நிறைவடையுமா என்ற அச்சமும் மக்கள் மத்தியில் நிலவுகின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலேயே இஸ்ரேல் ஈரான் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த பிரச்சனையின் ஆரம்பம் என்ன?
மத்திய கிழக்கு வலயத்தில் அபாயத்தை தோற்றுவிக்கும் வகையில் தற்போது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான நெருக்கடி யுத்தமாக திரிவடைந்து வருகிறது. வான்பரப்பூடாக மேற்கொள்ளப்படும் ட்ரான் ஏவுகணை தாக்குதல்கள் ஈரானில் இருந்து இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலில் இருந்து ஈரானுக்கும் மேற்கொள்ளப்படுவதாக அறிய கிடைக்கிறது. கடந்த அக்டோபர் மாதம் இஸ்ரேல் மீது பலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலின் பின்னர் தீவிரம் பெற்ற காசா நெருக்கடியினை அடுத்து தற்போதைய யுத்த அபாயத்தை ஏற்படுத்தியுள்ள ஈரான் இஸ்ரேல் மோதல் மத்திய கிழக்கு வலயத்தில் யுத்த அபாயத்தை தோற்றுவித்துள்ளது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிலவிய பனிப்போர் தற்போது அம்பலத்துக்கு வந்துள்ளது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் இடம்பெற்ற பனிப்போர் தற்போது நிஜ யுத்தமாகவும் உக்கிரமடைந்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் நேற்று ஏவுகணை தாக்குதல் மேற்கொண்டமையை அமெரிக்காவின் பாதுகாப்பு பிரிவு உறுதிப்படுத்தியுள்ளதாக சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் உலகின் ஏனைய பலம் பொருந்திய நாடுகள் மத்திய கிழக்கு வலயத்தை திரும்பி பார்க்க ஆரம்பித்துள்ளன. இந்த சூழ்நிலையில் ஏன் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளது? இந்த தாக்குதலுக்கான அண்மித்த காரணம் என்ன?
மத்திய கிழக்கு வலயத்தில் நெருக்கடியை மேலும் அதிகரிக்கும் வகையில் கடந்த ஏப்ரல் 13ஆம் தேதி ஈரானினால் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகர் மீது ட்ரான் மற்றும் ஏவுகணை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி சிரியாவின் டமஸ்கஸ் நகரில் உள்ள ஈரான் தூதரகத்தின் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட குண்டு தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்த தாக்குதலில் இஸ்லாமிய புரட்சி பாதுகாப்பு படையணியின் சிரேஷ்ட ராணுவ அதிகாரிகள் இருவரும் 5 ஆலோசகர்களும் கொலை செய்யப்பட்டதாக ஈரான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. அதற்கு முன்னரும் இஸ்ரேலில் ஈரானின் உயரதிகாரி ஒருவர் மீது மேற்கொள்ளப்பட்ட வான் தாக்குதலில் அவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் சிரியாவின் தலைநகர் டமஸ்கஸில் பணியாற்றிய ஈரானிய ஜெனரல் ராசி முசாவி இஸ்ரேலின் வான் தாக்குதலினால் உயிரிழந்ததாக ஈரானின் அரசு ஊடகம் அறிவித்திருந்தது. எனினும் கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி சிரியாவின் டமஸ்கஸ் நகரில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலின் பின்னர் இஸ்ரேலுக்கு எவ்வித மன்னிப்பையும் வழங்குவதில்லை எனவும் அந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் மேற்கொள்வதாகவும் ஈரான் நேரடியாக அறிவித்ததுடன் இந்த அறிவிப்பு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதலை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது.
இந்த பின்புலத்தில் கடந்த 13ஆம் தேதி ஈரான் முதற் தடவையாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. அதற்கமைய ஈரான் அண்மையில் இஸ்ரேல் மீது மேற்கொண்ட தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையில் இஸ்ரேல் ஈரானின் இஸ்பஹான் நகரை அண்மித்த பகுதியில் இன்று அதிகாலை ஏவுகணை தாக்குதல் மேற்கொண்டதாக அமெரிக்காவின் உளவு பிரிவை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் இஸ்ரேல் பாதுகாப்பு தரப்பினர் இதுவரையில் இது தொடர்பில் எவ்வித கருத்தையும் வெளியிடவில்லை.
ஈரானின் தலைநகர் தெஹ்ரான். தெஹ்ரான் என்பது ஈரானின் பொருளாதார மத்திய நிலையமாக கருதப்படுகின்றது. பொருளாதார ரீதியில் ஈரானை வீழ்த்த வேண்டுமாக இருந்தால் தலைநகர் தெஹ்ரான் மீதுதான் தாக்குதல்களை மேற்கொண்டிருக்க வேண்டும். அதனை விடுத்து பல மைல் தொலைவில் இஸ்ஃபஹான் நகர் மீது ஏன் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது?
ஈரான் இஸ்ரேல் மோதல் இவ்வாறு வலுப்பெறும் போது இஸ்ரேல் ஈரானின் தலைநகரான டெஹ்ரானுக்கு பதிலாக இஸ்பஹான் நகர் மீது ஏவுகணை தாக்குதல் மேற்கொண்டமையால் முழு உலகமும் மத்திய கிழக்கு வலயம் தொடர்பில் பார்வையை திருப்பியுள்ளன. ஈரானின் மிகப்பெரிய விமானப்படை தளம், யுரேனியம் உற்பத்தி நிலையம், ஏவுகணை முகாம், எரிபொருள் உற்பத்தி, யுரேனிய ஆய்வுக்கூடம், சர்கோனியம் உற்பத்தி நிலையம் என்பன இஸ்பஹான் நகரை கேந்திரமாக கொண்டே அமைந்துள்ளன. ஈரானின் இஸ்பஹான் சர்வதேச விமான நிலையத்தை அண்மித்த பகுதி மற்றும் அந்த நகரின் கிழக்கு பிரதேசம் மீது இந்த ஏவுகணை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டதன் பின்னர் ஈரானின் விமான பாதுகாப்பு கட்டமைப்பு செயற்படுத்தப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் அந்த இடங்களில் வெடிப்புகளினால் ஏற்பட்ட சேத விவரம் தொடர்பில் எவ்வித தகவல்களும் வெளியாகவில்லை என ஈரான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்பஹான் நகரில் கேட்ட இந்த வெடிப்பு சத்தம் சந்தேகத்துக்கிடமான பொருளொன்றின் மீது விமான பாதுகாப்பு கட்டமைப்பினால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவம் என ஈரான் தெரிவித்துள்ளது. இஸ்பஹான் அல்லது நாட்டின் எந்தவொரு பிரதேசத்தின் மீதும் வான் தாக்குதல் மேற்கொள்ளப்படவில்லை என ஈரானின் தேசிய சைபர் பாதுகாப்பு கட்டமைப்பு தெரிவித்துள்ளது. சிலர் தமது வான் கட்டமைப்புக்கு மேலாக ட்ரான்களை பறக்க செய்வதற்கு முயற்சி செய்துள்ளதாகவும் அவ்வாறு அனுப்பப்பட்ட 3 ட்ரான்களையும் சுட்டு வீழ்த்தியதாகவும் ஈரானின் தேசிய பாதுகாப்பு கட்டமைப்பு தெரிவித்துள்ளது. எனினும் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக அமெரிக்கா இன்று காலை அறிவித்தது. இஸ்பஹான் நகரின் சில இடங்களில் வெடிப்பு சத்தம் கேட்டதாக ஈரான் ஊடகங்களும் செய்தி வெளியிட்டிருந்தன. விமான நிலையத்தை அண்மித்த பகுதியிலும் ராணுவ முகாமை அண்மித்த பகுதியிலும் இந்த சத்தம் கேட்டதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் தாக்குதலின் பின்னர் ஈரானின் தெஹ்ரான், சிராஸ் மற்றும் இஸ்பஹான் விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. இதேவேளை சில சர்வதேச விமான நிறுவனங்கள் ஈரானுக்கான விமான சேவைகளை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளதுடன் தமது விமான பயண பாதையையும் மாற்றியுள்ளன. கடந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து ஃப்ளை துபாய் விமான சேவை ஈரானுக்கான விமான சேவையை இடைநிறுத்தியுள்ளதுடன் லுப்தன்சா விமான சேவை ஏப்ரல் 30ஆம் தேதி வரை தமது விமான பயணத்தை நிறுத்தியுள்ளது.
பொருளாதார ரீதியில் வீழ்ச்சி அடைந்திருக்கின்ற இலங்கைக்கு டாலர் வருமானத்தை பெற்றுத்தரும் பிரதான வருமான மார்க்கமாக வெளிநாட்டு பணியாளர்கள் இருக்கின்றார்கள்.
வெளிநாடுகளில் பணியாற்றுகின்ற இலங்கையர்களில் 80% அதிகமானோர் மத்திய கிழக்கு நாடுகளிலேயே தொழில் புரிகின்றனர். இந்த பிரச்சனை நீடிக்குமாக இருந்தால் எமது நாட்டில் அந்நிய செலாவணிக்கு என்ன நடக்கும்?
2022ஆம் ஆண்டு மத்திய வங்கி அறிக்கைக்கமைய 3.8 பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் வெளிநாட்டு பணியாளர்களின் மூலம் கிடைத்துள்ளதுடன் அதில் மத்திய கிழக்கு நாடுகளில் பணியாற்றும் பணியாளர்கள் மூலம் 85% வருமானம் கிடைத்துள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளில் பிரச்சினை உக்கிரமடைந்தால் அது எமது நாட்டை எவ்வாறு பாதிக்கும்? இலங்கை பணியாளர்களின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதிப்படுத்துவது? இந்த நெருக்கடியில் வலயத்தில் ஈரானின் தலையீட்டை மறந்துவிட முடியாது. ஈரானின் யுத்த கப்பல் ஒன்று இலங்கைக்கு வந்து சென்று ஒரு சில மாதங்களே ஆகின்றன. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல் உக்கிரமடைந்தால் எமது நாட்டை பாதிக்கும் மற்றும் ஒரு சம்பவமும் இடம்பெற உள்ளது. எதிர்வரும் 24ஆம் தேதி இலங்கைக்கு வருவதற்கு திட்டமிட்டுள்ள ஈரான் ஜனாதிபதியின் விஷயம் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த விஷயத்திற்கு என்ன நடக்கும்? சி ஆஃப் ஸ்ரீலங்காவின் அமைவிடம் மற்றும் எமது பூகோள அமைவிடத்திற்கு ஏற்ப இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நாம் மிகவும் சிந்தித்து செயலாற்ற வேண்டும். அதனாலேயே மத்திய கிழக்கு வலயத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி மற்றும் ரஷ்யா யுக்ரைனுக்கு இடையிலான மோதல் தொடர்பில் நாம் சரியான தகவல்களை அறிந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளோம்.